Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம பார்க்க போகிறது ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு நமக்கு சப்ஜெக்ட் ரிலேட்டடான ஒரு டாபிக் தான். எப்போவுமே வந்து ப்ரீவியஸ் இயரில் நிறைய கொஸ்டின்ஸ் இது சம்மந்தமாக கேட்டிருக்கிறாங்க. இதுலேருந்து வேற என்ன விதமான கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அதுவும் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, அதோட அரசியல் சம்பந்தமான விஷயங்களை பார்த்துட்டு நம்ம தேர்வு நோக்கில் சில விஷயங்களை பார்க்கலாம். சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் ஜூலை இருபத்தி ஆறு. ஓகே, ஜூலை இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஜூலை இருபத்தி ஆறு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிகள் நோ கான்பிடன்ஸ் மோஷன், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாஸ் பண்ணாங்க. அதாவது பார்லிமெண்ட் ஸ்டார்ட் இந்த மான்சூன் செஷன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து என்ன ஆச்சுன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட எதிர்ப்புகள் தான். ஏன் அப்படின்னா மிக நாட்டில் மிகப்பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்குது, என்னது manipur இஷ்யூ. அதை கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணணும். அதுதான் வந்து பார்லிமெண்ட் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக எதிர்கட்சிகள் அதை வலுக்கட்டாயம் பண்றாங்க. அப்போ அவங்க அப்போசிஷன், ஆளுங்கட்சி என்ன பண்றாங்கன்னா அதை இன்னொரு நாள், ஓகே இப்போ அவை அலுவலர் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, அதை முடிச்சிட்டு நாங்கள் இன்னொரு நாள் வந்து manipur விஷயத்தை டிஸ்கஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் எல்லா விஷயத்தையும் ஒத்து வச்சு ஒத்தி வச்சுட்டு பிரதமர் அவர்களை வந்து இதுக்கு வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி சொல்றாங்க. ஆனால் அதை கேட்காதனால இப்போ எதிர்கட்சி என்ன செய்யறாங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. சார், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தா manipur விஷயம் டிஸ்கஸ் பண்ணலாமா? எஸ், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தா ஏன் இந்த தீர்மானம் கொண்டு வரீங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி சார்பாகவும் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக ஆளுங்கட்சி அவங்க என்னதான் சொல்றாங்களோ அவங்க அவங்க தரப்பு இருக்கக்கூடிய நியாயத்தை எல்லாத்தையும் பேசுவாங்க. அப்போ மீதி எல்லா விஷயத்தையும் ஒத்தி வச்சுட்டு இந்த விஷயத்தை எதிர்கட்சிகள் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்குவாங்க. அதுக்காக தான் ஆக்சுவலா நோ கான்பிடன்ஸ் மோஷன், நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து பாஸ் பண்றாங்க. சரிங்களா? அப்ப இதுல நம்ம பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள், ஃபேக்சுவல் பாயிண்ட் என்னதான் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் எதுக்காக அப்படின்னு நான் சிம்பிளா சொல்லிடுறேன். ஒரு கவர்மெண்ட் தக்க வச்சுக்கிறதுக்காக. கவர்மெண்ட் ஒரு ஆட்சி அமைக்கணும்னா ஃபர்ஸ்ட் கான்பிடன்ஸ் மோஷன், நம்பிக்கை தீர்மானம். அதாவது எனக்கு நான் இப்ப நான் தான் பிரதமரா இருக்கிறேன்னா எனக்கு ஆதரவாக எத்தனை எம்பிகள் இருக்கிறாங்க, அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முழுவதுமான ஒரு பெரும்பான்மை இருக்கணும். அந்த பெரும்பான்மை நிரூபிப்பதற்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓடி நடக்கும். ஓகே, அதுல வின் பண்ணிட்டா அந்த கட்சி தான் என்னவா இருப்பாங்கன்னா அந்த கட்சியில யார் முன்மொழிகிறாங்களோ அவங்க வந்து பிரதமர் ஆயிருவாங்க. இதே இது அப்படியே ஆப்போசிட்டா என்ன ஆகுதுன்னா அவங்க கிட்ட பெரும்பான்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பதற்காக, ஓகே உங்ககிட்ட பெரும்பான்மை இல்லை, நான் சொன்ன மாதிரி ஒரு இஷ்யூ வந்து டிஸ்கஸ் பண்ணுவதற்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பாஸ் பண்றாங்க. அப்ப அதுக்காக தான் இவங்க பாஸ் பண்றாங்க. இதுல என்ன விஷயத்தை பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆட்சி அமைப்பதற்கு எத்தனை எம்பி தேவை? மொத்தமா இருக்கக்கூடிய எத்தனை எம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இப்போதைக்கு எலிஜிபிள் ஸ்ட்ரென்த் ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? அதான் ஃபுல் ஸ்ட்ரென்த் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆனா இப்போதைக்கு என்னதான் இருக்குது? ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு. அதையும் நம்ம என்னவா பிரிப்போம்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு பிளஸ் ரெண்டு. இந்த ரெண்டு யாரு அப்படின்னா Anglo Indian. Okay, Anglo Indian நம்ம என்ன பண்ணிட்டோம், இதை கேன்சல் பண்ணிட்டோம். ரீசெண்டா கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் இதை கேன்சல் பண்ணிட்டு இனிமேல் ஆங்கிலோ இந்தியன் கிடையாது. அதனால இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் ஐநூத்தி நாற்பத்தி மூணு. இப்ப இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணுல அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் அப்சல்யூட் மெஜாரிட்டியா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மொத்த எண்ணிக்கையில, ஓகே, அதாவது இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள்ல ஐம்பது பர்சன்டேஜ் பிளஸ் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள்ல பிப்டி பர்சன்டேஜ் பிளஸ் ஒன் இவ்வளோ ஓட்டு வாங்கணும். ஓகே, வாங்கினாதான் அந்த கட்சி சார்பாக ஒருத்தர் வந்து பிரதமர் ஆக முடியும். அப்போ பிப்டி பர்சன்டேஜ் பிளஸ் ஒன் இதை என்னன்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டு, சரிங்களா? இருநூத்தி எஸ் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டுகள், அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய எம்பிக்கள்ல இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருந்தாலே ஒரு கட்சி சார்பாக, ஒரு அமைப்பு, ஒரு கூட்டணி சார்பாக ஒருத்தர் வந்து பிரதமர் ஆகலாம். இதுதான் வந்து முதலில் இருந்து இருக்கக்கூடிய நடைமுறைகள். இப்போ அதே மாதிரிதான் இருக்குது, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகே, சரி, அப்போ ஆளுங்கட்சிக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குதா ஃபர்ஸ்ட் அப்படி பண்ணா தாராளமா இருக்குது, இதை விட அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பா நோ கான்பிடன்ஸ் மோஷன் வெற்றி அடைய போறது கிடையாது, அது ஓப்பனா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஓகே, எவ்வளவு ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி கிட்டத்தட்ட கூட்டணி எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பத்தி ஒரு ஸ்ட்ரென்த் வச்சிருக்காங்க. முன்னூத்தி முப்பத்தி ஒரு எம்பி லோக்சபால மட்டுமே வச்சிருக்காங்க. நான் சொல்ற கவுண்டிங் எல்லாமே லோக்சபாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். லோக்சபால மட்டும்தான் நோ கான்பிடன்ஸ் மோஷனும் பாஸ் பண்ண முடியும். திருப்பி சொல்லிடுறேன், சரிங்களா? இது எல்லாமே லோக்சபா, அதாவது மக்களவையில மட்டும்தான் பேசக்கூடிய விஷயங்கள். அப்போ மக்களவையில ஆளுங்கட்சி சார்பாக முன்னூத்தி முப்பத்தோரு எம்பி இருக்கிறாங்க. நோ கான்பிடன்ஸ் மோஷன் வெற்றி அடைய போறது கிடையாது, சரிங்களா? அது தெரிஞ்சதுதான். ஆனாலும் அந்த இஷ்யூவை பேசுவதற்காக தான் அவங்க வந்து அதை மூவ் பண்றாங்க, ரைட்? இது வந்து பொதுவாக எவ்வளவு நம்ம அப்சல்யூட் மெஜாரிட்டி நம்ம காமிக்கணுங்கிற விஷயத்துக்கு. ஓகே, அடுத்து அடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம பார்லிமெண்ட் நான் ஆல்ரெடி சொன்னதுதான். ஓகே, ஒரு பார்லிமெண்ட் டெமோக்ரஸி நம்ம ஃபாலோ பண்றோம். அந்த பார்லிமெண்ட் டெமோக்ரஸில எந்த யார் மெஜாரிட்டியா இருக்காங்களோ அவங்க தான் ரூலிங் பண்ணணும். அவங்க அவங்களுடைய அமைப்பு சார்பாக தான் எல்லாருமே கலெக்ட் மினிஸ்டர்ஸ் தான் இருக்கணும். அப்போ ஆர்டிகல் செவன்டி ஃபைவ் இதுல ஒரு விஷயத்த பேசுது. ஓகே, ஆர்டிகல் செவன்டி ஃபைவ் என்ன, இது நம்ம இது இது சம்பந்தமா கான்ஃபரன்ஸ் சம்பந்தமா விஷயம் பேசும்போது ஆர்டிகல் செவன்டி ஃபைவ் பத்தி நினைவு நினைவு வரணும். என்ன ஆர்டிகல் செவன்டி ஃபைவ் அப்படின்னா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர், அதாவது அமைச்சரவை குழு C O M, council of ministers collectively. Okay, ரெண்டு விதமா பயன்படுத்துவாங்க. இன்னொரு ஆர்டிகல்ல இண்டிவிஜுவலி, அதாவது தனி தனிப்பட்ட ரீதியாக யாருக்கு வந்து பொறுப்பா இருக்கணும், கலெக்டிவா மொத்தமாக யாருக்கு. ஓகே, அப்போ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் அமைச்சர்கள் கூட்டாக யாருக்கு தான் பொறுப்பா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட். ஓகே, நம்மளுடைய நாடாளுமன்றத்திற்கு தான் அவங்க ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். ஓகே, திருப்பி சொல்றேன், அமைச்சர்கள் குழு கூட்டாக யாருக்கு தான் பொறுப்புடையவர்கள் அப்படின்னா மினிஸ்டர், ஏதாவது ஒரு பிரசிடென்ட்டுக்கோ அப்படி இல்லைன்னா அவங்க கட்சி தலைவருக்கோ பிரைம் மினிஸ்டருக்கோ கிடையாது. கூட்டாக சேர்ந்து அவங்க நாடாளுமன்றத்துக்கு தான் அவங்க ரெஸ்பான்சிபிள். இதுதான் வந்து ஆர்டிகல் செவன்டி ஃபைவ் பேசுது. இந்த விஷயத்தை எதிர்த்து தான் நம்ம நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் பேசுறோம். ஓகே, சரி சார், நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனுக்கு ஏதாவது வந்து ஆர்டிகல் இருக்குதா அப்படின்னா எந்த ஒரு ஆர்டிகல் கிடையாது. அது நாடாளுமன்றத்தோடைய ஒன் ஆஃப் the procedure தான். நிறைய ரூல்ஸ் நம்பர் தான் இருக்குமே தவிர அதுக்கு தனி ஆர்டிகல் கிடையாது. மோஷன்ஸ் தான் அது ஒரு ஒன் ஆஃப் the motions. ஓகேங்களா? அது நிறைய மோஷன்ஸ், நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன், அப்புறம் வந்து ஷார்ட்கட் மோஷன்ஸ், அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் மோஷன் சொல்லிட்டு தீர்மானங்களை நிறைய வகையான தீர்மானம் இருக்குது. அது ஒன் ஆஃப் the type தான் பார்த்தீங்கன்னா இந்த no no confidence motion. Okay, இப்போ அடுத்து பார்க்க போறது இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன். என்சிஎம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஹிஸ்டரியில படிக்கும்போது என்சிஎம்னா என்ன ஞாபகம் வரும்? நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட். இங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கூடாது, நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த no confidence motion first move பண்றதுக்கு நான் சொன்னேன், ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து எதிர்கட்சிகள் வந்து மூவ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து ஸ்பீக்கர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஓகே, அப்போ அதை மூவ் பண்றதுக்கு என்னெல்லாம் எலிஜிபிலிட்டி தேவை அப்படின்னா ஃபர்ஸ்ட் இனிஷியலா ஐம்பது எம்பிஸ் உடைய சப்போர்ட் தேவை. ஓகே, ஐம்பது எம்பிஸ் உடைய பிரைமரியா அவங்க ஐம்பது எம்பிகளுடைய சப்போர்ட் கம்பல்சரி தேவை. சரிங்களா? அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க ஐம்பது பேர் ஓகே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனே யார்கிட்ட போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்பீக்கர் கிட்ட போகும். அப்போ இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனை நாங்க டிபேட்டுக்கு எடுத்துக்கொள்கிறோம், ஓகே, அவையோடைய அலுவலர் நாங்க எடுத்துக்கொள்கிறோம் சொல்லிட்டு சொல்ல வேண்டியது யார் அப்படின்னா ஸ்பீக்கர். நான் ஞாபகம் வச்சுக்கணும், சபாநாயகர். ஓகே, அவர் தான் என்ன செய்யணும்னா இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் நாங்க எடுத்துக்கிறோம், ஓகே, டிபேட் அதாவது வாக்குவாதத்துக்கு, அதாவது பேர் என்ன, வாக்குவாதத்துக்கு நாங்க உட்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கர் தான் சொன்னேன். ஃபைவ் கிடையாதுப்பா, இது ஸ்பீக்கர். எஸ், ஓகேங்களா, ஸ்பீக்கர் தான் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் இன்னொரு பாயிண்ட், நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனை ஒன்லி இன் லோக்சபா, மக்களவையில மட்டும்தான் இதை பாஸ் பண்ண முடியும். ஏன்னா மக்களவையில மட்டும்தான் பெரும்பான்மை நிரூபிக்க முடியும். மாநிலங்களவையில பெரும்பான்மை நிரூபிச்சு ஒன்றும் ஆக போறது கிடையாது, ஆட்சி அமைக்க போறது கிடையாது. ஓகே, மக்களவையில பெரும்பான்மை நிரூபிக்கிறது ஒன்லி இன் லோக்சபா மட்டும்தான். சரிங்களா? சரி, நோ கான்பிடன்ஸ் மோஷன் ஆட்சியை கலைப்பதற்காக, ஆட்சியை நிர்ணயம் செய்வதற்காக மட்டுமாதான் பாஸ் பண்ணப்படுகிறதா? அப்படி இல்லை என்றால் வேற ஏதாவது விஷயத்துக்கு பாஸ் பண்றாங்களா அப்படின்னா மெயினா ஒரு சில நேரங்கள்ல ஆட்சியை கலைப்பதற்காக மட்டுமே தான் பாஸ், ஆட்சி கலைப்பதற்காக தான் பாஸ் செய்யப்படுது. அதுதான் இதோட நோக்கம். ஆனால் இதுல வந்து நிறைய இஷ்யூவை பேசுவதற்காக, குறிப்பிட்ட பிரச்சனைகளை பேசுவதற்காக, for example first first no confidence motion வந்து எதிர்கொண்டவர் பிரதமர் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தான் முதல் பிரதமரே வந்து எதிர்கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஸோ அடுத்த ஹிஸ்டரி அதை நம்ம படிக்கணும். அப்போ அது அப்போ எதிர்கொள்ளும் போதே நம்மளுடைய இந்தியா சைனா இந்தியா பாகிஸ்தான் போர்ல நடந்த ஒரு சில விஷயத்திற்காக தான் வந்து நோ கான்ஃபிடன்ஸ் முடியும். அப்போ அந்த இஷ்யூ வந்து டிஸ்கஸ் பண்றதுக்காக மட்டும்தான் இதெல்லாம் பண்றாங்க. சரிங்களா? அப்போ அதுதான் அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை வந்து நம்ம பேசுவதற்காக மட்டுமே தான் இதை வந்து நம்ம பண்றோம். சரிங்களா? ரைட், நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் முடியாது. இப்போ ஹிஸ்டாரிக்கலா பார்க்கும்போது நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் யாரெல்லாம் வந்து எதிர்கொண்டார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதிர்கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் திருப்பி சொல்றேன், ஜவஹர்லால் நேரு தான். நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஜவஹர்லால் நேரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு என்ன பண்ணாருன்னா நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் ஃபர்ஸ்ட் டைமா, ஓகே, ஃபர்ஸ்ட் பிரதமர் அவர் தான் ஃபர்ஸ்ட் டைமா எதிர்கொண்டாரு. யார் சார் அப்போ ஜவஹர்லால் நேருக்கு அகேன்ஸ்டாவே ஒருத்தர் பாஸ் பண்றாரா? எஸ், காங்கிரஸ்ல இருந்தே பின்னாட்கள் தெரிய வந்தவர் ஆச்சாரி கிருபாலினி. நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருப்போம். ஆச்சாரியா சரி ஆச்சாரிய கிருபாலினி இல்ல, ஆச்சாரியா வினோபாவே. ஓகே, அவர் தான் ஆக்சுவலா நம்ம அந்த தனிநபர் சத்தியாகிரகத்தை ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. அவர் தான் ஆக்சுவலா பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த நோ கான்பிடன்ஸ் மோஷனே ஃபர்ஸ்ட் வந்து முன்மொழிவார். ஏன் சார் முன்மொழிகிறாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா காரணம் பார்த்தீங்கன்னா சொன்னதுதான், இந்த பாகிஸ்தான் சைனா போர், சைனா போர்ல ஏன் வந்து ஒழுங்கா டீல் பண்ணல, நீங்க ஏன் தோத்தீங்கன்னு சொல்லிட்டு அதை குறித்து பேசுவதற்காக வந்து இதை வந்து நோ கான்பிடன்ஸ் மோஷன் வந்து பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய பிரதமர்கள் வந்து எதிர்கொண்டிருக்காங்க. நான் முக்கியமான பிரதமர்களை பார்க்கிறோம். அடுத்து இந்திரா காந்தி தான் பார்த்தீங்கன்னா maximum, okay, maximum number of time நம்ம நோ கான்பிடன்ஸ் மோஷன் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்டார். கிட்டத்தட்ட பதினஞ்சு தடவைகள். ஓகேங்களா, பிப்டீன் டைம்ஸ். நமக்கு தெரியும் இந்திரா காந்தி டைம்ல ஏகப்பட்ட கட்சி குளறுபடிகள், கட்சி பிரிவினைகள், எதிர்கட்சியிலிருந்து இங்க வருவாங்க, இங்க இருந்து அங்க போவாங்க, கட்சி இன்னொரு கட்சியை உடைப்பாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட டைம் நடந்தது. இந்திரா காந்தி தான் அதிக நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து இந்த நோ கான்பிடன்ஸ் மோஷனை எதிர்கொண்டவர். ஓகேங்களா, பதினஞ்சு தடவை. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம், ரைட். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மூணாவது நம்ம பேசக்கூடியது வாஜ்பாய். இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஆக்சுவலா வாஜ்பாய் வந்து ரெண்டு மூணு தடவை அவரே நோ கான்பிடன்ஸ் பாஸ் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் வாஜ்பாய் பார்த்துக்கிட்டீங்கன்னா அவர் அமைச்சர் சாரி பிரதமராக இருக்கும்போது அவரை வந்து நோ கான்பிடன்ஸ் மோஷன் பாஸ் பண்ணி அவரை வந்து பிரதமர் பதவியிலிருந்து நீக்கிற அளவுக்கு போச்சு. அதுதான் பெரிய கதை. படத்தோட காமிச்சிருப்பாங்க, ஒரு சில படத்தை தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஓட்டுல நம்ம ஊரை சேர்ந்த ஜெயலலிதா அவர்கள் ஓகே கூட்டணியா இருந்திருப்பாங்க, திடீர்னு கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருப்பாங்க. அதனால ஒரே ஒரு ஓட்டுல, சரிங்களா, ஒரே ஒரு ஓட்டுல அவருடைய பிரதமர் பதவி இழந்திருப்பார். ஒரு ஓட்டு கூட எவ்வளவு வேல்யூ பாருங்க. ஓகே, வாஜ்பாய் நைன்டீன் நைன்டி நைன்ல நோ கான்பிடன்ஸ் மோஷனை எதிர்கொண்டு பதவியை இழந்திருப்பார். அதுக்கு முன்னாடி சரண் சிங், அதுக்கு முன்னாடி பி வி நரசிம்மாராவ் ரெண்டு பேரும் எதிர்கொள்வாங்க, அவங்க தான் பதவி இழக்கிற. மொரார்ஜி தேசாய் அவரும் எதிர்கொள்வாரு இந்திரா காந்திக்கு அப்புறம். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா நான் தோத்துறவே தெரிஞ்சு முன்னாடியே ரிசைன் பண்ணியிருப்பார். இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நோ கான்பிடன்ஸ் மோஷனை எதிர்கொண்டவர்களுடைய வரலாறு. ஓகேங்களா, நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து ஐம்பது எம்பிஸ், அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா என்ன ஆர்டிகல் செவன்டி ஃபைவ் ரெஸ்பான்சிபிள், இந்த மாதிரி விஷயங்கள். ஓகே, ஆனால் கண்டிப்பாக நான் சொன்னதுதான் கவுண்டிங் வந்து அவங்க கிட்ட மெஜாரிட்டி இருக்கிறதுனால ஓகே இந்தியா, அதாவது இந்தியான்னு சொல்லலாம். ஓகே, ஒரு சில பேர் இந்தியா சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, என்டிஏ சொல்றீங்க. அதே மாதிரி ஐஎன்டிஐஏ, ரைட், ஐஎன்டிஐஏ கூட்டமைப்பு அவங்களால வந்து என்ன செய்ய முடியாது அப்படின்னா ஜெயிக்க முடியாது தெரிஞ்சதுதான். இருந்தாலும் மணிப்பூர் இஷ்யூ பேசணும், பிரதமர் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே பண்றாங்க. சரிங்களா, ரைட். எனிவே இது வந்து ஒரு விஷயத்துல ஒரு டிரான்ஸ்பரன்சி, அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு கேள்வி கேட்கிற உரிமை வந்து எதிர்கட்சி இருக்குது, அதை வந்து இங்க வெளிப்படுத்துது நம்பிக்கை தீர்மானம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர்ல கண்டிப்பா அதை பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம சொன்ன எல்லா விஷயமே கேட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனை வந்து பாஸ் பண்றதுக்கு எத்தனை எம்பிக்களுடைய ஃபர்ஸ்ட் எத்தனை எம்பிக்களுடைய முன்மொழிவு தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன் ஐம்பது எம்பிக்களோட முன்மொழிவு தேவை. ஓகே, ஒன்லி லோக்சபால மட்டும் தான் பாஸ் பண்ணி. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க, திருப்பி ரிப்பீட் பண்ணலாம், எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் கேட்கலாம். சரிங்களா? ரைட், அடுத்த வீடியோவில் இதே மாதிரி வேற ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்தால் பார்க்கலாம். Thank you.